தாமரை சின்னத்தில் ஜான் பாண்டியன், உதயசூரியனுக்கு ஆப்பு வைத்த தாமரை, நினைத்தது ஒண்ணு நடந்தது ஒண்ணு. தென்காசி தொகுதியில் போட்டியிடும் ஜான் பாண்டியனுக்கு நாடார் மற்றும் தேவர் சமுதாயத்தின் ஆதரவு பெருகியிருப்பதால் தென்காசி தொகுதி தாமரை மலரும் தொகுதியாகவே மாறியிருக்கிறது. இதனால் திமுகவினர் கட்டம் கட்டி வைத்த தந்திரம் அனைத்தும் மண்ணாய் போகும் நிலைக்கு வந்திருக்கிறது. நினைத்தது ஒன்று நடந்து கொண்டிருப்பது ஒன்றாக இருப்பதால் தோற்று விடுவோம் என்ற பயம் திமுகவினருக்கு வந்துவிட்டதாக அரசியல் விமர்சகர்கள் தெரிவித்து வருகின்றனர். ஜான் பாண்டியனாலும் கிருஷ்ணசாமியாலும் சிதறப்போகும் வாக்குகளால் தென்காசி திமுகவின் தொகுதியாக மாறும் என நினைத்த தலைமைக்கு ஏமாற்றம்தான் மிஞ்சியிருப்பதாகவும் தெரிவிக்கின்றனர். 2024 நாடாளுமன்ற தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதி தொடங்கி ஜூன் 1ஆம் தேதி வரை இந்தியா முழுவதும் 7 கட்டங்களாக நடைபெறுகிறது. இதில் தமிழகத்தில் ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெறுவதால் தமிழக தேர்தல் களம் சூடுபிடித்திருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழகத்தில் உள்ள அரசியல் கட்சிகள் மாநிலத்தில் பல்வேறு பகுதிகளில் வேட்பாளர் அறிமுக கூட்டம், பிரச்சாரம், வாக்கு சேகரிப்பு ஆகியவற்றில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். தமிழகத்தை பொறுத்தமட்டில் திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி மற்றும் நாம் தமிழர் என 4 முனை போட்டி நிலவுகிறது. இந்த நிலையில் பாஜக கூட்டணி கட்சி சார்பில் தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக நிறுவன தலைவர் ஜான் பாண்டியன் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு தற்போது தாமரை சின்னத்தில் போட்டியிடுகிறார். தாமரை தனக்கு மிகவும் பிடித்த ஒன்று என்றும் மக்கள் அனைவருமே தாமரைதான் என்றும் தாமரை இல்லாமல் நாடே இல்லை என்றும் ஜான் பாண்டியன் செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்திருக்கிறார். தென்காசி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை திமுகவிற்கும் பாஜகவிற்கும் தான் போட்டி என்றே கருதப்படுகிறது. தென்காசி விவசாயம் சார்ந்த மாவட்டமாக உள்ளது. எனவே விவசாயம் சார்ந்த தொழிலுக்கு முக்கியத்துவம் வழங்கப்படும் என்றும் அந்த வகையில் எலுமிச்சைக்கு குளிர்பதன கிடங்குகள் மற்றும் அதிக அளவில் தொழிற்சாலைகள் உருவாக்கப்படும் என தெரிவித்திருக்கிறார். பிரதமர் நரேந்திர மோடி எண்ணற்ற திட்டங்களை மக்களுக்காக வழங்கி வருகிறார் என்றும் ஆகவே மக்களை சந்தித்து பிரதமரின் திட்டங்களை கூறி வாக்கு சேகரிப்பில் ஈடுபடுவேன் என ஜான் பாண்டியன் வாக்குறுதிகளை அளித்திருக்கிறார். தென்காசி தன்னுடைய சொந்த தொகுதி என்றும் அதனால்தான் இங்கு போட்டியிடுவதாகவும் கூறிய அவர், சிறுவயது முதலே ஓடியாடி விளையாடிய இடம் தென்காசி என்று ஜான் பாண்டியன் தெரிவித்திருக்கிறார். எனது சொந்தங்கள், நண்பர்கள் என அனைவரும் நிறைந்த பகுதி என்பதால் தான் இங்கு போட்டியிடுவதாகவும் எனது வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். திமுகவைச் சேர்ந்த தென்காசி நாடாளுமன்ற உறுப்பினர் இதுவரை தொகுதிக்கும் மக்களுக்கும் ஒன்றுமே செய்யவில்லை. இதற்கு முன்பு போட்டியிட்டவர்களும் தற்போது துவண்டு போய் உள்ளனர். தனக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது என்றும் நான் எம்பியானால் நாடாளுமன்றத்தில் மக்களுக்காக குரல் எழுப்பி பிரதமர் மோடியிடம் பேசி மக்களுக்காக வேண்டியதை செய்து தருவேன் என ஜான் பாண்டியன் மக்கள் மத்தியில் வாக்குறுதியளித்திருக்கிறார். புதிய தமிழகம் கட்சித் தலைவர் கிருஷ்ணசாமியும் ஜான் பாண்டியனும் வாக்குகளை பிரித்து திமுகவிற்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாகும் என்ற நிலை மாறி தென்காசி தொகுதியில் போட்டியிடும் ஜான் பாண்டியனுக்கு நாடார் மற்றும் தேவர் சமுதாயத்தின் ஆதரவும் பாஜகவினரின் ஆதரவும் பெருகியிருப்பதால் தென்காசி தொகுதி தாமரை மலரும் தொகுதியாகவே மாறியிருக்கிறது என்பதில் எள்ளளவும் சந்தேகம் இல்லை. இதன் மூலம் உதயசூரியனுக்கு தாமரை ஆப்பு வைத்திருப்பதாகவே அரசியல் விமர்சகர்களும் கருதுகின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.